இறப்புக்கும் பிறப்புக்கும் இறைவன் காரணமாக இருந்தால் ஒருத்தன் உயர்ந்திருக்க மாட்டான், ஒருத்தன் தாழ்ந்திருக்க மாட்டான்.
ம்
இறப்புக்கும் பிறப்புக்கும் காரணமானா அவனுக்கு ஜாதி இருக்காது, மதம் இருக்காது, மனிதனாக இருப்பான்.
ம் ஷாபாஷ்.
இறப்புக்கும் பிறப்புக்கும் காரணம் உங்களுடைய நன்மை தீமையே காரணம்.
சரி, இறப்புக்கும் பிறப்புக்கும் அவனே காரணம் என்றால் வாழ்க்கைக்கு யார் காரணம்?
மனம் அறிவு காரணம்.
ம் ம்
அதுதான் சொன்னேன், விதியும் மதியும் சேர்ந்து தான் இந்த உலகத்தில் வாழ்க்கை. என்ன விதியாகப்பட்டது உன்னை பெத்துச்சு, மதியாகப்பட்டது வாழுது.
ம்
அந்த மதியினுடைய செயலுக்கு ஏற்ற மாதிரி நன்மை தீமை உங்களுக்கு விளைய போகுது. ஆனால் ஒரு நாள் விதி முடிக்க போகுது உங்களை.
ம்
இதுதான் வாழ்வு. இப்போ நீங்கள் ஒரு குழந்தை வச்சுக்கிறீங்க, நீங்கள் தான் தந்தை, அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. உங்கள் பிள்ளையை எது வரைக்கும் ஒன்றுமே செல்லம் கொடுத்து ஓட்ட வைக்கிறீங்க, அது நல்ல வழியில் போனால் உங்களுக்கு சந்தோஷம், தீய வழியில் போனால் துக்கம் தானே. ஆனால் திருத்த முடியல. அதை ஒரு நாள் என்ன பண்ணி நீங்களே கொள்றீங்க அதை.
ஓ,
இதுதான் மதி விதி செய்துன்னுக்குது. இதை உணர்றது கிடையாது.
வழிபாட்டு முறைகள், பாராயணம் செய்கிறது, பிரார்த்தனை செய்கிறது, இப்படிலாம் இருக்குது நிறைய விதங்கள், ஒவ்வொரு விதங்கள் அதில் எல்லாத்துலேயும்.
சரி சரி, எல்லா மதத்துலையும் இருக்குது.
ஆன்மீகம்
ம் ம் தன்னை ஆராய்ந்து.
என்ன சொல்லுது? ம்
ஆன்மீகம் என்னாவே தன்னை ஆராய்தல்.
ம்
வழிபாட்டு முறைகள், ஸ்லோகம், வேதம், நூல்கள், பாராயணம், பாடல்கள், இதெல்லாம் போகட்டது. ஆனால் இந்த வேதங்கள் சொல்கிறபடி படித்தா கடவுள் அறிய முடியுமா? ஒன்றும் அறிய முடியாது. ஏன்னா அதில் கடவுள் இல்லைன்னு சொல்லிக்கிறல்ல, அறியவே முடியாது. ஆனால் இது அறிய முடியாததை ஏன் படிக்கிறான் அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? எனக்கு மன அமைதி இல்லை, பல சிக்கல் இருக்குது. ஆனால் நான் போய் அதை படிக்கும்போது எனக்கு ஒரு மணி நேரம் அமைதி கிடைக்குது. அதுக்காக நான் படிக்கிறேன், கடவுளுக்காக நான் படிக்கல. இதுதான் நடந்துருக்குது உலகத்தில்.
இந்த கடவுள் தொடர்பான மதங்களும் சரி, மதவாதிகளும் சரி, கடவுளோட பேசுறதுக்கு ஒவ்வொரு மொழிகளை வச்சுக்கிறாங்க.
<laughs> அது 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 என்ன அப்போ இல்லை, அப்போ அவர் எந்த ஸ்கூலில் படிச்சாரு?
இவன் சமஸ்கிருதத்தை வச்சுக்குவாங்க, அவங்க வேற மொழி, அவங்க மொழி. என்ன இது? கடவுள் எந்த மொழி? ஆ
இது மனிதனா பார்த்து இவனா ஒரு உருவாக்கிக்குது.
ஆ கடவுளோட இவன் பேசுறது எந்த மொழியில பேசணும்?
எந்த மொழியிலும் நீ பேசவே முடியாது.
ஆ
கடவுளை நீ பார்க்கும்போது பேச்சே கிடையாது, மொழியே அது உனக்கு
ஆ ஷாபாஷ். ஆ ஆ ம் மௌனமே மௌனமே மொழி.
பேச்சே கிடையாது. கடவுளை பார்த்தீங்கன்னா மௌனம் தான் கடவுள், மௌனத்தில் தான் கடவுள்கிறார்.
ம் ம்
பேச்சு எங்க இருக்குது? உன் ஆரவாரம் எங்க இருக்குது?
ஆ
பேசுறான்னா இவன் புழுவுறான்னு அர்த்தம்.
ம்.
எடுத்து புரிஞ்சுக்கணும் நீங்க.
அப்போ கடவுளுக்கும் உனக்கும் இடையில இருந்துக்கிட்டு ஓ
ஒரு இடையிலும் பாலமே கிடையாதுங்க.
ஆ
பாலத்தை நீ உண்டாக்கணும்.
ம்
இதை தான் சிவாய்க்கு ரொம்ப அழகா சொன்னான்.
ம்
டேய் என்ன மதம்னு வச்சுக்கணும், ஊர் ஊரா சாமி கும்பிட்றேன்னு சொல்லிக்கணும் தெரிஞ்சுக்கினுக்கிறிய, எவ்வளோ பேர் செத்துக்கிறீங்கடா, இதை பற்றி ஏன்டா யோசிக்கவே மாட்டேன், புத்தியே இல்லையாடா உங்களுக்குன்றான்.
ம் ஆ
சரிப்பா இது எப்படி தான்ப்பா நான் தெரிஞ்சுக்கிறது? உனக்குள்ள தேடுறான்றான். நீ எந்த ஒளியை தேடி தெரிஞ்சியோ அந்த ஒளி உனக்குள்ள இருக்குதுடா. அதனால சொல்லுனா, ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி என்ன. அடப்பாவி, உலகம் உள்ள கடவுளை தன்னண்டா, செத்தவன் தாண்டா மிச்சம், எவனும் கடவுளை பார்க்கலடானா.
நட்ட கல்லும் பேசுமோ?
அது அவர் அப்புறம்.
இத்தனை சித்தர்களும் நீங்க சொன்னதை தான் சொன்னாங்க.
ஆமா இல்லைங்க, அவங்க சத்தியத்தை சொன்னாங்க.
மனம் கோயில், சத்தியத்தை சொன்னாங்க.
ஆமா ஆமா
மனம் கோயில், ஒரே இறைவன் எல்லாம். ஆனா இந்த சித்தர்கள் சொன்னதை இன்னைக்கு வரைக்கும் ஒரு 99% ஏத்துக்கவே மாட்டேங்கிறான் எல்லாம்.
முடியாது. ஏன்னா ஏத்துக்கு நல்லா கோமணம் கட்டின்னு போனவன் விரும்புவானா?
ம். அதான் இவன் பூசாரிகள் சொல்றது.
இவன் தான் அப்படியே போட்டுன்னு இப்படியே ஆடின்னுக்கிறானே, அப்புறம் எங்க அந்த அதெல்லாம் எடுக்கிறது?
ம். ஆ ஆ ம்.
அதெல்லாம் முடியாது. அவன் சொல்கிறான், சரிப்பா நான் தேடி செத்து போட்டான், சரி ஓஞ்சி போட்டோம், நான் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு முறை எப்படிப்பா தெரிஞ்சுக்கிறது?
ம்.
உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்திய கபாலம் ஏற்ற வல்லாரேல் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்தடும் அருள் தரித்த பாதம் அம்மை பாதம் சத்திய டானம். கடவுளை உனக்குள்ள தேடுறானா? போய் கோயிலில் கல்லை சுற்றி சுற்றி வர அது எப்பான்னு பேசிட்டாடா உங்கள்கிட்ட. அதனால சொல்கிறான், நட்டக்கல்லை சுற்றியே நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுக்கும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ள. அவனும் சொல்கிறான், உள்ளே இருக்குதுடா கடவுள், அதுக்கிட்ட போய் பேசுங்க கிடக்குறீடா, குழந்தை காட்ட வேண்டியதுடா அது. அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், ஒன்றாம் கிளாஸில் எடுத்து போய் சேர்த்துட்டேன், சரியாக படிக்கல, 10 வருஷம் படிக்கிட்டேன்னு விட்டு வை, நல்லா படிக்குமே, ஒரு வருஷம் ஃபெயிலானோன்னு ஒரு 2-1.5 லட்ச ரூபாய் செலவு பண்ணி வேறு ஸ்கூல் மாத்திரியா? பக்தி மட்டும் ஏன்டா அப்படி பண்ணி வச்சுக்கிறீங்க? ஆரம்பத்தில் தேவை, அதையே வாழ்நாள் புல்லா வயசு புல்லா பிடிச்சின்னு தெரியுறீங்களே, மாறுடா. இந்து மதம் மாதிரி ஒரு புனிதமான வழியே இந்த மதமும் காட்டல.
அங்கே தான். ஆ ம் ம்
ஒரே வழிபாடு தான் உலகத்தில் இருக்கிற மதமெல்லாம்.
ம் ம்
இந்து மதம் தான் 4 விதமான வழிபாடு கட்டிக்கிறான்.
ம்
சரியை, கிரியை, யோகம், ஞானம். போனேன் முன்ன போகிறான் சாமி பார்த்து, நான் ஒரு கல்லை தடிச்சேன்னு பின்னாடி வர, ஓ இந்த கல்லை தடிக்கணும் போல இருக்குது, நீ ஒரு கல்லை தூக்கின்னு போய் அடிக்கிற. இது அறியாத பக்தி.
ம். அடுத்தது ம்.
அதுக்கு ஒரு பேர் இருக்குதுப்பா. கல்லாச்சம் கல்லாச்சம் அது கேட்கவும் இல்லை அழுவும் இல்லை, ஒரு பேர் இருக்குது, பாடணும் போல இருக்குதுப்பா. புகழ்ந்தான் பாடி அருணகிரி மாதிரி பாடியும் பேசலை, கல்லாலட்சியம் பேசலை இருந்தாலும் இதுக்கு வேற என்ன வழி ஏதோ பெரியவங்க வச்சிருக்கணும். யோகம் தான்.
யோகம்ன்றது என்னடா அப்படின்னா, திருவள்ளூரில் இருக்கிறோம், நீங்கள் மெட்ராஸ்லேருந்து வந்துக்கிறீங்க, பீச்செல்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் சொல்கிறீங்க என்கிட்ட ஃபஸ்ட் கிளாஸ் ஆகுதுங்க பீச், அது மாதிரி வேறு எந்த ஏரி குளம் பார்க்க முடியாது. நான் பார்த்ததில்லை. அந்த பீச்சை பார்க்க பயணம் பண்ணுறது யோகம். பீச்சை பார்த்து அந்த தண்ணியை தெளிச்சுன்னா ஞானம். இதுதாங்க ஞானம். இந்த வழிபாடு எந்த மதத்துலையும் உலகத்தில் கிடையாது, இந்து மதத்தில் மட்டும்தான். இந்து மதத்தை கெடுத்துக்கினுக்கிறானுங்க பிழப்புக்காக.
ஆன்மீகம், எல்லாரும் ஆன்மீக பாதைக்கு திரும்பணும், ஆன்மீகவாதிகளாக மாறணும், ஞானம் பெறணுன்றதெல்லாம் உங்களோட நல்ல நோக்கம். அது பாராட்டத்தகுந்த விஷயம். ஆனால் அதே நேரத்தில் ஞானத்தை தேடுவதில் மக்களுடைய கவனம் திசை திரும்பி விட்டால் வயல் உழுவுறதுக்கும் மீன் பிடிக்கிறதுக்கும் வேலை செய்கிறதுக்கும் உழைக்கிறதுக்கும் உள்ள ஆளுகை இல்லாமல் போயிடுவாங்க. இவங்களை என்ன செய்கிறோம்? என்னுடைய பார்வை என்னன்னா, ஆன்மீகம் பெரிதா உழைப்பு பெரிதா?
ரெண்டும் பெரியது.
எப்படி
இல்லை உழைப்பு இல்லைனாலும் ஆன்மீகம் இல்லை.
சொல்லுங்க, கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க.
ஏன் சொல்கிறேன்னா, ஆன்மீகம் இருந்தால்தான் உன் உழைப்பில் உத்தம தான் இருப்ப.
ஆ ம்
ஆன்மீகம் இல்லாத உன் உழைப்பு இருந்ததுன்னா கள்ளத்தனம் தான் பண்ணின்னு இருப்ப.
ம் ம் ஷாபாஷ் ஷாபாஷ் ஷாபாஷ். ஆ ம் ம்
அப்போது ஆன்மீகம்ன்றது என்னன்னா ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்குறது ஆன்மீகம்.
ம்
அப்போ உன் உழைப்புல நீ ஒழுக்கமாக வாழ்வ, அதனால உன் வாழ்க்கைக்கு பிரச்சனையே வராது.
ம் ம்
ஆனா நீ ஒரு பிழப்புக்காக போனீன்னா எதை செய்தோ சம்பாதிக்கணும் என்பது ஒழுக்கம் போயிடும், அங்க பணம் கட்சிடும், பாதிப்புகள் வந்துடும்.
ம் ஆ
பட்டினத்தாரு காலாஸ்ரீல
அறம் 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 இல்லாமல் போய்விடும்.
அறம்ன்றது ஞானத்தை ஆன்மீகத்தில் தான் வரும்.
ம் அதான் அதான்.
உண்மையா இருந்தால், போலியா இருந்தா சொல்ல நான்.
ம் உன் வாழ்க்கை அற வாழ்க்கையாக இருக்க வேண்டும்.
பட்டினத்தாரு காலாஸ்ரீல அவருடைய சீடன் பத்ரகிரியை பற்றி அங்கே சொல்கிறாரு, இப்படியெல்லாம் என்னுடைய சீடன் வாழ்க்கை கெட்டு போச்சு, நீங்கள்லாம் நல்லா ஒழுக்கமாக வாழுங்க, ஒழுக்கம்தான் வாழ்க்கைக்கு முக்கியம் அப்படின்ட்டு. அப்போ அவங்க அங்கே இருக்கிறவங்க கேட்குறாங்க, நாங்கள்லாம் எப்படி சாமி உங்கள் நிலைக்கு வர்றது, ஞானி ஆகிறது அப்படின்னு கேட்கும்போது அவர் ஒரு வார்த்தை சொல்கிறார், எல்லாரும் நீங்கள்லாம் ஞான பாதி வந்தால் ஞானியே பிறக்க மாட்டான், ஞானி எப்படி பிறப்பான்?
ம் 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 ம்
அதனால இல்லறத்தில் வாழுங்க, தூய்மையான பக்தி பண்ணுங்க, போலி பக்தி பண்ணாதீங்க அப்படின்னாரு.
ஷபாஷ் ஷபாஷ் ஷபாஷ். அருமை அருமை அருமை. ம்
அங்கிருந்து அப்படியே கிராஸ் பண்ணி தான் பொன்னேரி வந்தார்.
ம்
அந்த கரும்புனுடைய மொனை தித்திக்குது.
ஆ
அப்போ அவர் நிலையிலேருந்து அவர் மாறுபட்டுறாரு, மனித நிலையிலேருந்து தெய்வ நிலைக்கு போயிடுறாரு.
ம் ம்
அப்போ சொல்றாரு, கண்டம் கரியதாம் கரும்பு, கண்மூன்றுடையதாம், அண்டத்தை போன்றதாம், தொண்டருக்கு தித்திக்கும் கடல் அருகே நிற்கும் கரும்புன்னாரு. அது எப்படி இருக்குது அந்த சிவபெருமான்னா, மனித நிலைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோன்னு தானே இருக்கும் லிங்கம், அதானே சிவலிங்கம் ஒரு ஒரு கோவிலில் இருக்குது.
ம் ம்
தெய்வ நிலையிலுக்கு போயிட்டு அது எப்படி இருக்குதான்னா பூமிக்கும் ஆகாயத்துக்கும் சரிசமமாகுதான்.
ஓ ம் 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 ம்
பூமி தாண்டா ஆவுடையாரு, ஆகாயம் தாண்டா லிங்கம்ன்றாரு.
ம் ம்
இது ரெண்டும் சேர்ந்து தாண்டா உலகத்தை உற்பத்தி பண்ணி தள்ளிக்கின்னுக்குதுன்றாரு.
ம். எல்லாத்துக்கும் ஒரு உருவாகிய காலம்னு ஒன்று வரும், முடிவு காலம் என்றும் ஒன்று வரும்.
ஆமாம் ஆமாம்.
புரியுதா?
இல்லை, முடிவு காலம் இவ்வளோ சீக்கிரம் வராது, இன்னும் பல ஆயிரம் வருஷம் இருக்குது.
அப்படியா? மதங்களினால் இந்த சமூகத்துக்கு நன்மைகள் அதிகமா தீமைகள் அதிகமா?
தீமைகள் அதிகம் சார்,
அதை சொல்லுங்க கொஞ்சம் விளக்கமா.
தீமைகள் அதிகம் ஒவ்வொரு மதத்திலும்.
அருமை அருமை அருமை. சொல்லுங்க.
நன்மை அதான் சொன்னேன், நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ஒரு நல்லவன் சொல்கிறத யாரும் எடுத்துக்கிறதில்ல, ஆனால் ஒரு கெட்டவன் சொல்கிறத 1000 பேர் கூடி கேட்குறான் அப்படின்னு.
ம் ம் ம்.
மதம்ன்றது உங்கள் மனம் விரும்பி செயல்படணும், அதான் மதம். ஆனால் அந்த மதம்ன்ற பேரில் உங்களை பணம் கொடுத்தோ உங்கள் பிரெயின் வாஷ் பண்ணியோ அழைப்பு கொடுக்கக்கூடாது. அழைப்பு கொடுத்தா அது வியாபாரம், மதம் இல்லைங்க. இன்றைக்கி எல்லாம் ஒன்று. இப்போ உங்கள் புள்ள ஒரு தப்பு செய்தான், வாயில் சொல்லி சொல்லி பார்க்குறீங்க, கேட்க மாட்டேன்றான். என்ன பண்ணுறீங்க? அடிக்கிறீங்க. அடித்த உடனே உங்கள் பையனுக்கு என்ன பண்ணுற, பயமாகி போகுது. பயமான உடனே ஐயோ அப்பா சொல்கிறத கேட்கணும், இல்லைன்னா அடிப்பார் அப்படின்னு போயிடுச்சு. இல்லை, அந்த மாதிரி முஸ்லீம் மதம் போயிடுச்சு, பயம் பத்தி. இவன் துட்டு குத்து இவன் போயிட்டான். இந்து மதம் எதுக்கும் வழியில் ப ப ப பன்னு நின்று கிடக்குறான். ஏன்னா இவனுக்கு எதுவும் புரிஞ்சிக்கல.
அருமை அருமை அருமை. ஒரு மனிதனாக பிறந்து ஒரு கல்வி கற்று ஒரு தொழிலுக்கு போய் உழைச்சி அப்புறம் ரிட்டையர்மெண்ட் ஆகி அதில் வர்ற காசில் வாழ்ந்து ஒரு நல்ல குடும்பஸ்தனாக ஒரு நல்ல மனிதனாக உழைத்து வாழ்ந்து இன்று ஆன்மீக தேடலில் மிக அருமையாக ஆன்மீகத்தை புரிந்து கொண்டு நீங்கள் சொல்லி கொண்டிருக்கிறீர்கள்.
இல்லை,
உங்களை சந்தித்ததில் எனக்கு பெருமகிழ்ச்சி ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
மீண்டும் மீண்டும் சந்திப்போம்.
கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப.
தற்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.